Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் செவனில் இருக்கிற தமிழறிஞர்களும் தொண்டும், அதில் டி கே சிதம்பரனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாவேந்தர் வரைக்கும் யூனிட் ஒன்லேருந்து யூனிட் செவனில் பாவேந்தர் வரைக்கும் எல்லா தலைப்புக்கான வீடியோவும் நம்மளோட சேனலில் அவைலபிளாக இருக்குது. அதே சேனலில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ கீழேயும் பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்கும். தெரியாதவங்க இது ஒருவேளை உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க இந்த வீடியோவை அப்படின்னா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லா பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டி கே சிதம்பரனார். டிகேசிஐக்கு பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கில் வந்து எந்த கண்டென்ட்டுமே கொடுக்கல, நம்மளுக்கு நியூ புக்கில் மட்டும்தான் இருக்குது. அதனால இவருக்கு வந்து இந்த ஒரு வீடியோலேயே நம்ம பார்த்து முடிச்சிடலாம். நியூ புக்கில் செவன்த் ஸ்டாண்டர்டில் ஒரு லெசனும், அதே மாதிரி லெவன்த்தில் ஒரு சின்ன பேராகிராஃப், புக் பேக்கில் ஒரு எக்ஸசைஸில் ஒரு சின்ன பேராகிராஃப் மட்டும் இவர் சம்மந்தப்பட்டது இருக்குது. அந்த ரெண்டையுமே நான் இதில் ஒரே பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி கொடுத்துட்டேன். அதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரெண்டையும் சேர்த்தே பண்ணிடுறேன். இந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தா போதும், டிகேசிக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். பாருங்க என்ன லெசன் அப்படின்னா செவன்த் ஸ்டாண்டர்டில் டேர்ம் த்ரீல இயல் ஒன்றில் இருக்கிற ஒரு லெசன், திருநெல்வேலி சீமையும் கவிகளும். திருநெல்வேலி அந்த ஊரை பற்றியும், அதே மாதிரி அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்து ஃபேமஸான கவிஞர்கள் யார் யாரெல்லாம் தமிழ்ல அப்படிங்கிறது தான் இந்த லெசன்ல வந்து கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் பார்க்கலாம். நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதுபோலவே சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நமக்கு மகிழ்ச்சி தரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறந்த புலவர்கள் பலர் உருவாகி உள்ளனர். அவர்களுள் திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். நமக்கு நல்ல பாடல்களை படிக்க பிடிக்கும் அப்படின்னா அந்த பாடல்களை எழுதின புலவர்களோட பத்தி தெரிஞ்சுக்கிறதுலயும் ஒரு ஆர்வம் இருக்கும். இவங்க எங்க பிறந்தாங்க, எப்படி வளர்ந்தாங்க, அவங்க பேக்ரவுண்ட் எப்படி, இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுல சந்தோஷம் ஒரு கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதுல சில புலவர்களை பத்தி பார்க்க போறோம். மெயினா திருநெல்வேலினா திருநெல்வேலியில மட்டும் இல்ல, அதை சுத்தி உள்ள பகுதிகள் எல்லாத்தையும் அஹ் பிறந்து பெரிய புலவரான தமிழ் புலவர்களை பத்தி இந்த பாடத்துல பார்க்க போறோம். ஒரு நாட்டில் காவியம் உண்டாகி கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியில்லை. பொதுவாக ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை கவிஞன் பிறக்கிறான் என்று சொல்வார்கள். ஒரு வகையாக அஃது உண்மைதான். கவி அவ்வளவு அருமை. ஆனால் கவியை அனுபவிக்கிற திறமை அவ்வளவு அபூர்வமான விஷயம் அல்ல. ஆண் பெண் எல்லோருமே அனுபவிக்கிற விஷயம்தான் அது. அதாவது கவிஞனா உருவாகிறது கஷ்டம். ஆனா அவங்க எழுதுற கவிதைய படிக்கிறது அவ்வளவு கஷ்டம் கிடையாது. நிறைய க அதை ரசிக்கிறவங்க நிறைய ஃபேன்ஸ் வந்து அதிகமா இருப்போம். ஆனா அதை பண்றது திறமை இருக்கிறது ஒருத்தரா தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு நல்ல கவிஞன், பெஸ்ட் கவிஞன் அப்படின்னா ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்களாம். வானத்தில் விளைந்த சுடர்கள் போல இயற்கையில் விளைந்த கவிகளைத்தான் கவிகள் என்று சொல்ல வேண்டும்.
அதாவது இப்போ நம்ம எல்லாத்தையுமே வெளிச்சம்னு சொல்ல முடியாது. மின் ஸ்டார் வானத்துல இயற்கையா கொடுக்குற வெளிச்சத்துக்கும் நம்ம இங்க ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அது மாதிரி கவி கவிஞர் அப்படின்னா இயற்கையாவே அவங்களுக்கு ஞானோதயம் இருந்து அந்த கவிஞரா மாறி இருப்பாங்க. அந்த மாதிரி கவிஞர்களை தான் கவிஞர்கள் நம்ம சொல்லணும். சும்மா ஒரு கிளாஸ் வச்சு கத்து கொடுத்து கவிதை எழுதுறதுக்கு ஒருத்தருக்கு பிராக்டிஸ் கொடுத்துட்டு அவரை கவிஞர்னு நம்ம சொல்லக்கூடாது. மின்மினி பூச்சியையும் காக்கா பொன்னையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. காக்கா பொண்ணுன்னா என்னன்னா சுத்த தங்கம் கிடையாது. ஆஹ் தங்கம் மாதிரி மின்னும், ஆனா தங்கம் இல்லாததான் அப்படி சொல்லுவாங்க. மின்மினி பூச்சியை பார்த்துட்டு இது ஐயோ ஸ்டார் அப்படின்னு நினைக்க முடியுமா நம்ம? அந்த மாதிரி சும்மா ஹைக்கூ எழுதுறவங்க, எல்லா ஹைக்கூ எழுதுறவங்களும் தவறு, க கவிஞர் இல்லைன்னு நான் சொல்லலை. சின்ன சின்ன ஸ்கூல்ல நம்ம எல்லாருமே எழுதியிருப்போம். ஒரு ஒரு கவிதையாவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு எழுதியிருப்போம். இல்லை அட்லீஸ்ட் ஒரு அந்த ஸ்கூல் காலேஜெல்லாம் முடிஞ்சு வரும்போது கடைசியில அந்த சைன் ஒரு புக்ல வந்து எல்லாத்தையும் சைன் வாங்குவோம்ல, அப்ப எல்லாம் கவிதையா எழுதி கொடுத்து விடுவோம். அதெல்லாமே உடனே கவிஞர்னு சொல்லிட முடியாது. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். யார் யாருன்னு பார்க்கலாம். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலே அஹ் தலை சிறந்த கவிஞர் பாரதியார். அந்த பாரதியார் பிறந்த இடமே எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊர் ஊராய் புலவர்களும் கவிஞ க கவிராயர்களும் வாழ்ந்தனர். அந்த சமஸ்தானத்தை சுத்தி எங்க பார்த்தாலும் புலவர்களும் கவிஞர்களும் அதிகமா இருந்திருக்காங்க. தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம். பாருங்க, அடுத்தது தேசிய விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி நகர்தான். பிறந்தது கன்னியாகுமரி. கன்னியாகுமரி திருநெல்வேலிலாம் பக்கம் பக்கம் தான். பட் இருந்தாலும் அவரு பிறந்தது வந்து கன்னியாகுமரி. ஆனா அவரு முழுசா வந்து தமிழை கத்துக்கிட்டது எல்லாமே, அவர் வாழ்ந்தது எல்லாமே திருநெல்வேலி. அதனால அவரையும் திருநெல்வேலியில இருந்து வந்த ஒரு கவிஞர்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது பாரதியாரும் தேசிய விநாயகனாரும் நம்மோடு ஒட்டியவர்கள். அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம். இவங்கெல்லாம் நமக்கு நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம கூடயே நம்ம ஜென்ரேஷன்லயே நம்மளுக்கு வாழ்ந்தவங்க மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும் இவங்களையெல்லாம் பார்த்தா. அதுக்கும் முன்னாடி இருந்திருப்பாங்க இல்லையா, ரொம்ப நம்ம கேள்விப்படாத புலவர்கள், அவங்கள பார்க்கலாம்னு சொல்றாங்க. கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே எட்டு மைல் தூரத்தில் தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருந்திருக்கிறது. அங்கே சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன் இருந்தவர் கடிகை முத்து புலவர். இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், கடிகை முத்து புலவர் படிச்சிருப்போம். ஆக்சுவலா அந்த எட்டயபுரமே எங்க இருக்கு?
பாருங்க, கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே எட்டு கிலோ எட்டு மைல் தூரத்துல இருக்காம் இந்த எட்டயபுரம். அங்க இருந்து அங்க அதே எட்டயபுரத்துல இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு மூணு ஜெனரேஷனுக்கு முன்னாடி பிறந்தவர் தான் இந்த கடிகை முத்து புலவர். இவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்களை பாடியிருக்கிறார். எட்டப்ப ராஜா அப்படின்னா பாரதியாரை காட்டி கொடுத்தவரானா இல்ல, ஏன்னா இவரே இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பாரதியாரை காட்டி கொடுத்த எட்டப்பான்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேற யாராவது இருக்கும். எட்டயபுரத்துல இருந்த எல்லா ராஜாக்களையும் எட்டப்ப ராஜாக்கள் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது பாருங்க. மணியாட்சியிலிருந்து ஏழு எட்டு மைல் தூரத்தில், மணியாட்சியின் கேள்விப்பட்ட உடனே உங்களுக்கு ஞாபகம் வரணும் என்ன, ஆஷ் கொலை வழக்கு இருக்கு இல்லையா, அந்த கொலை அது யார் பண்ணாங்க என்ன அப்படின்றத ஜிகேல நம்ம படிச்சிருக்கோம், ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கோங்க. மணியாச்சியிலிருந்து ஏழு எட்டு மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். சீவலப்பேரி பாண்டின்னு நம்ம படம் பார்த்திருப்போம். சீவலப்பேரின்றது ஒரு ஊரு, அந்த ஊரை பேஸ் பண்ணி எடுத்தனால அந்த படம் வந்துச்சு. அந்த சீவலப்பேரிக்கு இன்னொரு பேர் தான் முக்கூடல். முக்கூடல்னா என்னன்னா மூன்று ஆறுகள் வந்து ஒன்னா கலக்கிற இடத்தை தான் முக்கூடல்னு சொல்லுவாங்க. முக்கூடல் பள்ளு என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றியது. முக்கூடல் பல்லுன்னு சொல்லி நம்ம ஒரு நூல் படிச்சிருப்போம். இது வந்து ஆஹ் விவசாயம் அந்த இது பண்றவங்களோட வாழ்க்கை முறையை பத்தி எழுதப்பட்ட ஒரு பல்லு இலக்கியம். இது வந்து இந்த முக்கூடலை வந்து பேஸா வச்சு எழுதப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றாங்க. சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்று தேகுரி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற அடியில் இருக்கிறது, அடியிலே இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடி முழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சுத்தான் நடனம் அப்படிங்கிறதான் இதுதான் இதோட மீனிங். இது வந்து எதுல? முக்கூடல் பல்லுல எழுதப்பட்டது. இது தெரிஞ்சுக்கணும். இது எதுல வந்திருக்குன்னா முக்கூடல் பல்லு. இனி திருநெல்வேலிக்கு போகலாம். அப்படியே ஒவ்வொரு ஊரா போற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்தில் இருந்து பலபட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். பாருங்க, அப்ப பலபட்டடை சொக்கநாதர்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவர் வந்து பிறந்தது மதுரை, அங்க இருந்து திருநெல்வேலிக்கு போறார். நெல்லை திருநெல்வேலி எல்லாமே ஒண்ணுதான். மருவு தான் நெல்லை, திருநெல்வேலியோட மருவு சொல் தான் நெல்லை. சரியா போயிருக்காரு. நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். இது ரொம்ப முக்கியம். நெல்லையப்பர்ன்றாலே திருநெல்வேலி தானே இருக்கும். அங்க இருந்த காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்டுகிறார். அவரோட பாடல்ல வர்றதை அப்படி கொடுத்திருக்காங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது பலபட்டடை சொக்கநாதர் மதுரையில பிறந்து நெல்லைக்கு போய் அங்க வந்து செட்டில் ஆனவர். அடுத்தது திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போகிற மார்க்கத்திலே பதினெட்டாவது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் சீவைகுண்டம் இருக்கிறது.
பிள்ளை பெருமாள் ஸ்ரீ வைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியுள்ளார். அப்ப ஸ்ரீ வைகுண்டம்ன்ற ஊர் இருக்கிற பெருமாளை பாடினவர் தான் பிள்ளை பெருமாள். அப்ப அந்த ஸ்ரீ வைகுண்டம் எங்க இருக்கு? திருநெல்வேலியில இருந்து திருச்செந்தூருக்கு போற வழியில ரெண்டுக்கு இடையில இருக்கு. ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி இருக்கிறது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். இது வந்து பழைய புக் இருக்கும்போது இந்த இந்த பழைய கொஷின் பேப்பர்கள்ல இந்த இது வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கொஷின் பாருங்க. நம்மாழ்வார் அவரோட பிறந்த ஊருக்கு என்ன பேரு? ஆழ்வார் திருநகரின்னு ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இதுக்கு பு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சுன்னா திருக்குருகூர். இந்த ரெண்டு இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இதை அடிக்கடி மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ் பாட்டில் திருவாய்மொழியில் வெளியிட்டார். அப்ப நம்மாழ்வார் எழுதுனதுதான் திருவாய்மொழி. இது தமிழுக்கு கிடைத்த யோகம். அப்ப பாருங்க எத்தனை பேர் எல்லாமே எவ்வளவு ஃபேமஸ் ஆனவங்க எல்லாமே திருநெல்வேலியை சுற்றி உள்ள பகுதியில தான் இருந்திருக்காங்க. இனி மோட்டார் வண்டியை ஒரு முக்கியமான ஊருக்கு விட வேண்டும். கொற்கை என்கிற சிறு ஊர்தான் அது. அதன் புகழோ அபாரம். சுமார் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர் முத்தொள்ளாயிர ஆசிரியர். முத்தொள்ளாயிரத்தோட ஆசிரியர் யாரு அப்படின்னு நம்மளுக்கு தெரியாதுன்னு படிச்சிருப்போம். ஆனா ஆஹ் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவர் தான் இந்த முத்தொள்ளாயிர ஆசிரியராம். பல தேசங்களில் இருந்தும் வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை அவர் பார்த்தார். மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையும் கொற்கையிலிருந்தே முத்து போய்க் கொண்டிருந்தது. புலவர் முத்து வளத்தை நன்றாய் அனுபவித்தார், பாடினார். யாருன்னு தெரியல, பட் முத்தொள்ளாயிரத்தை எழுதின ஆசிரியர் இங்க இருந்து. ஏன்னா மதுரை திருநெல்வேலி எல்லாம் வந்து அந்த காலத்துல நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பாண்டியர்களோட முதல் தலைநகரமா இருந்தது மதுரை, அடுத்தது திருநெல்வேலி தான். அதனால அது ரெண்டுமே ஒன்னோட ஒண்ணு ஒரே மாதிரி இருக்கும், ஒத்து போகும் பழைய காலத்துல எல்லா விஷயங்களையும். கொற்கை அப்படிங்கிறதெல்லாம் அதோட துறைமுகங்கள் தான். கொற்கை பாண்டியன் அப்படிலாம் பேர் வரும், பொற்கை பாண்டியன் வரும். சரி, அடுத்தது திருச்செந்தூருக்கு சுவாமி தரிசனம் செய்ய போக வேண்டியதுதான் இனி. அடுத்து அப்படியே திருச்செந்தூர் போறாங்க. வழியிலே காயல் பட்டினத்தில் கொஞ்சம் இறங்கிவிட்டு போகலாம். திருச்செந்தூர் போற வழியில காயல் பட்டணம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த காயல் பட்டணத்துல பிறந்ததுதான் யாருன்னா இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த சீதகாதி என்ற பெரிய வாணிகர் இருந்தார். அவருடைய கப்பல்கள் பல தேசங்களுக்கும் சென்று வர்த்தகத்தின் மூலமாக மிகுந்த திரவியத்தை சம்பாதித்து வந்தன. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார். அவர் இறந்த போது புலவர்கள் இதயத்தில் இடிதான் விழுந்தது. நமச்சிவாய புலவர் என்பவர் என்ற ஆற்றாமையோடு அலறுகின்றார் பாருங்கள். பாருங்க, சீதகாதின்னு ஒரு பெரிய வ-, வணிகர் பிளஸ் வள்ளல் இருந்திருக்காரு. அவர் நல்லா பிசினஸும் பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிறைய புலவர்களை ஆதரிச்சிருக்காரு. அவர் இறந்தப்ப எங்க எல்லார் இதயத்திலும் இடி விழுந்துச்சுன்னு ஒருத்தர் நமசிவாய புலவர் சொன்னதை வச்சுதான், ஓ இப்படி ஒருத்தர் இருந்திருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருது. இவரும் இந்த சீதகாதி இருந்ததும் இந்த காயல் பட்டணத்துலதான், திருநெல்வேலி பக்கத்துலதான். பூமாது இருந்தென் புவிமாது இருந்தென் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழக அழகமர் மால் சீதகாதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்டே போதே புலமையும் செத்ததுவே. அதாவது இப்படி வள்ளல்களை எல்லாம் புலவர்களையெல்லாம் ஆதரிச்ச சீதகாதி எப்ப இறந்தாரோ அன்னைக்கே அஹ் புலமையும் செத்து போச்சு அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருக்காரு. அடுத்தது, இனி போக வேண்டியது திருச்செந்தூருக்கு தான். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந்து நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். அப்ப திருப்புகழ் எழுதுனது யாரு? அருணகிரிநாதர். ஏரி நீர் நந்தவனங்களில் அஹ், கட்டி கிடப்பதால் சேல்மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியுள்ளார். இதெல்லாம் நம்மளுக்கு கேட்க மாட்டாங்க. நீங்க இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, யாரு எந்த ஊர்ல பிறந்தவங்க, யாரு என்ன நூல் எழுதுனாங்க, யாரை பாராட்டினாங்க, அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் இதுல நோட் பண்ணிக்கோங்க. சமுத்திரத்தை முட்டியாகி விட்டது. அதாவது கடற்கரை கிட்ட வந்துட்டாங்க. மோட்டார் வண்டியை திருப்பி நேரே கழுகுமலைக்கு போவோம். இக்காலத்தில் பாடுகிற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். கழுகுமலைன்னு ஒரு மலை இருக்கு. அங்க இருக்கிற முருகன் தான் வந்து இந்த காவடி பாடல்கள் எல்லாம் அவரு அவரை சா அவரை நினைவுல வச்சுதான் பாடப்பட்டிருக்கு. காவடி சிந்துனாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது அண்ணாமலையார் தான். காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை, மேளம், ஆட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும். அதாவது ரசமும் சக்தியும்னா அதோட ஆஹ் பவரே நம்மளுக்கு புரியும், அதோட எஃபெக்ட் தெரியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. இங்கிருந்து சங்கரன் கோவில் பன்னிரெண்டு மைல். அப்ப ஆஹ் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற ஒரு மலை தான் கழுகுமலை. அங்க இருக்கிற முருகன் மேல பாடப்பட்ட பாடல் தான் காவடி சிந்து. அந்த பாடலை பாடினது அண்ணாமலையார். இந்த மாதிரி மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இங்கிருந்து சங்கரன் கோவில் பன்னெண்டு மைல். பெரிய சிவஸ்தலம். அம்பாள் கோமதி தாய். கோமதி தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் அழகிய சொக்கநாதர். பலபட்டடை சொக்கநாதர் வேற, அழகிய சொக்கநாதர் வேறயா? ஏன்னா அவரும் கோமதி தாயை தான் வணங்கினாருன்னு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க. எனக்கு இதுல கொஞ்சம் டவுட் இருக்கு, நீங்க தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வாடா என அழைத்து வாழ்வித்தால் அம்ம உனை கூடாதென்றார் தடுப்பார் கோமதி தாய் ஈஸ்வரியே. பக்தியானது தமிழுக்குள்ளே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாய் இருக்கிறது. அதாவது சாமியை வந்து வழங்குறத வணங்குற மாதிரி எழுதியிருக்காரு.
சங்கரன் கோவிலுக்கு வடக்கே எட்டு மைல் முக்கியமான எட்டு மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவை நல்லூர். இதற்கு கரிவலம் வந்த நல்லூர் என்றும் பெயர். அப்ப இதெல்லாம் நீங்க நோட் பண்ணிக்கிறணும். நம்ம மருவு ஊர் பெயர்கள் மருவுன்றே ஒரு தலைப்பு இருக்கு. அப்ப இந்த கருவை நல்லூர்ன்றது எதுல இருந்து வந்தது? கரிவலம் வந்த நல்லூர். பூந்தமல்லி பூவிருந்த வள்ளி அப்படின்றதுதான் பூந்தமல்லியாச்சு. அது மாதிரி கரிவலம் வந்த நல்லூரை கருவை நல்லூர்னு மாறிடுச்சு. கோயிலும் சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. இத்திருத்தலத்தில் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்ற மூன்று நூல்களை பாடியிருக்கிறார். பாருங்க, புலவர் பேர் இதுல கொடுக்கல, புலவர் ஒருவர்னு கொடுத்துட்டாங்க. அது யாருன்னு தெரியல போல. திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்று பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்ற மூன்று பாடல்கள். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்து பாட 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 நாவுக்கு இனிமை தந்து கொண்டிருக்கின்றன. அப்ப முத்தொள்ளாயிரத்துக்கும் ஆசிரியர் யாருன்னு தெரியல, இந்த நூல்களுக்கும் ஆசிரியர் யாருன்னு தெரியல. ஆனா அந்த ஆசிரியர் வந்து அந்த ஏரியாவுல பிறந்தவர் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு தெரியுது. இனி குற்றாலத்துக்கு நேராக போக வேண்டும். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். குற்றாலத்துக்கு போய் நின்னாலே போதும், கவிஞர் வந்து அதை அழகா நம்மளுக்கு எடுத்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நம்மளுக்கே அந்த இடத்துக்கு போனாலே மனசை கவர ஆரம்பிச்சிரும் அந்த இடம். கோவில், அருவி, சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைத்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடை இடம் இல்லை என்றே சொல்லலாம். குற்றாலத்துக்கு போனாலே அவ்வளோ ரம்யமா இருக்குமா. சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் இங்கு வந்தார். எப்படி? நுண்துளி தூ நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு அவர் ஒரு பாடம் பாடியிருக்காரு. அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப அந்த காலத்திலேயே குற்றாலம் ஃபேமஸா இருந்திருக்கு. திருஞான சம்பந்தர் எழுதிக்கார். இந்த பாடலை வந்து கேட்பாங்க. இதை ஒரு வாட்டி கேட்கவும் செஞ்சிருந்தாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல. நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா திருஞான சம்பந்தர். மாணிக்க வாசகரும் ஒரு பாடல் பாடியிருக்கிறார். எதை? குற்றாலத்தை பத்தி. உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும், குற்றாலத் துறைகின்ற கூத்தா உன் குறை கழற்றே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. அதாவது குற்றாலத்துல இருக்கிற ஒரு கடவுளை பார்த்து எனக்கு சொந்தம் வேணாம், பந்தம் வேணாம், நான் படிச்சது எதுவுமே எனக்கு வேண்டாம், குற்றாலத்துல இருக்கிற நீ கடவுளே உன்னோட அருள் மட்டும் எனக்கு இருந்தா போதும் அப்படின்னு பாடியிருக்காரு. பிற்காலத்திலே எழுந்த தமிழ் இலக்கியங்களில் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. குற்றாலம்னாலே நம்மளுக்கு குற்றால குறவஞ்சி தான் வரும். அது உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. இருநூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்பு குற்றாலத்துக்கு கிழக்கே இரண்டு மைலில் உள்ள மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூட ராசப்ப கவிராயர் பாடிய நூல்தான் இந்த குற்றால குறவஞ்சி.
தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம். குறி சொல்லுகிற பெண் குற்றால மலையின் பெருமையை கொலிக்கிறாள். கொலிக்கிறாள்னா சொல்றா. ஒரு குட் ஒரு குறி சொல்ற பொண்ணு வந்து குற்றால மலையை பத்தி பெருமையா பாடுற மாதிரி கொடுத்துருக்காங்க. கையிலே எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே, கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே, துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர்திரி கூடமலை எங்கள் மலை அம்மே. இப்பாட்டு மலையில் உள்ள அருவிகளைப் போல் கும்மாளி போடுகிறது. அந்த பாடலே கேட்கும்போது ஒரு துள்ளலான பாடல், ஒரு நம்மெல்லாம் கானா பாட்டு இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் பீட் சாங் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கு பாடலே. இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிகளின் கவிதைகளை படித்து சுவைப்போம். பாருங்க, திருநெல்வேலி ஏரியாவில் மட்டுமே இவ்வளோ பேர். அடுத்து குறிப்பு பாருங்க. இக்கட்டுரை ஏறத்தாழ எழுபது ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. எனவே அக்கால நடையில் எழுதப்பட்டுள்ளது. திருநெல்வேலி சீமை என்று குறிப்பிடப்படுவது இன்றைய திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்கள். பாருங்க, ரெண்டும் சேர்ந்ததுதான். இதுல இந்த கட்டுரை எழுதப்பட்டது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. அதனால வார்த்தைகள்லாம் கொஞ்சம் அப்படி இருக்கும்னு போட்டிருக்காங்க. ஆனா எல்லாமே புரியுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்ல ஒருவேளை அப்படி இருந்ததை நம்மளுக்கு புரியுற மாதிரி மாத்தி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. ஆனா திருநெல்வேலி அவன் இதுல நம்ம திருநெல்வேலி திருநெல்வேலி சீமைன்னு சொல்றோம் இல்லையா? சீமைன்னா அந்த ஏரியா முழுக்க எது எது தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் சேர்த்து தான் இதுல சொல்றாங்க. இப்ப தூத்துக்குடியில அப்ப வ உ சி இவங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதா அப்படின்னா, இதுல நம்ம புலவர்களை மட்டும்தான் பாக்குறோம். இது இல்லாம நார்மலா ஆஹ் இந்திய போராட்டத்துல இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்த இந்திய விடுதலைக்காக போராடின தியாகிகள்னு பார்த்தா திருநெல்வேலி இந்த சைடு வந்து இன்னும் அதிகமானவங்க. பூலித்தேவர், வேலு நாச்சியார், இந்த மாதிரி எல்லாருமே அந்த சைடு இருந்து வந்தவங்க தான். வ உ சி, தூத்துக்குடி. அதனால அதெல்லாம் இதுல சொல்லலை. இங்க புலவர்களா, தமிழ் புலவர்களா ஆனவங்களை பத்தி மட்டும்தான் சொல்றாங்க. அடுத்து பார்க்க போறது வந்து நூல்வெளி. நூல்வெளி தான் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மளுக்கு ஒரு தலைவர் அறிஞரை பத்தி கேட்குறாங்கன்னா அவங்க பாடப்பகுதியிலேருந்தும் கேட்கலாம். மேக்சிமம் அவங்கள பத்தின இந்த குறிப்பு இருக்கு இல்லையா, இதுல இருந்து கொஸ்டின்ஸ் அதிகமா வரும். டிகேசி என்று அழைக்கப்படும் T K Chidambaranar. T K சிதம்பரனோட short form தான் டிகேசி. வழக்கறிஞர் தொழில் செய்தவர். இவர் ஒரு லாயர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். இது ரொம்ப முக்கியமானது. ரசிகமணி என அழைக்கப்ப டிகேசி ரசிகமணி. படிக்கும் போதே நீங்க டிகேசி ரசிகமணி, டிகேசி ரசி ரசிகமணி டிகேசி அப்படியும் சொல்லுவாங்க. இந்த மாதிரியே சேர்த்து படிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மறக்கவே மறக்காது. இவர் தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டங்களை நடத்தி வந்தார். இதுவும் ஒரு வாட்டி கேட்டிருந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்.
வட்டத்தொட்டின்ற பேர்ல இலக்கிய கூட்டம் நடத்தினது யாரு? இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி. இவருக்கு பெட் நேம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, சிறப்பு பெயர்கள். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் இவ்வாறு அழைக்கப்படுகிறார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். டிகேசியை பத்தி கொஸ்டின் கேட்கணும்னா இந்த இது நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும்தான், இதுக்குள்ள இருந்து தான் கேட்க முடியும் கொஸ்டின்ஸ். பாருங்க, இப்பாடப்பகுதி அஹ், இவருடைய கட்டுரையான இதய ஒளி என்னும் நூலிலிருந்து தரப்பட்டுள்ளது. இவரோட அஹ், நூல் பேர், அப்ப இன்னொரு நூல் என்ன, இதய ஒளி அப்படின்றது யாரோட நூல்னு கேட்பாங்க, டிகேசியோட நூலு அப்படின்னு சொல்லணும். அதுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இது. அடுத்தது இது வந்து லெசன் இதோட முடிஞ்சது. நான் சொன்னேன் இல்லையா, செவன் லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல புக் பேக்ல ஒரு ஒவ்வொரு ஆசிரியர்களோ இல்லை புலவரோ யாரோ ஒருத்தரை பத்தி ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி கொடுப்பாங்க. லெவன்த்தில் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல டிகேசியை பத்தி ஒரு ஹிண்ட் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன்னா அதுல அவரை பத்தி வரும் இல்லையா நிறைய விஷயம். அதனாலதான் நான் வெளியே இருந்து எந்த குறிப்பும் கொடுக்கல. முக்கியமான தேவையான எல்லாமே இதுலயே வந்துருச்சு. தமிழில் எல்லாம் உண்டு. அதாவது டிகேசி இவர் பிறந்தது பாருங்க, வருஷம் கொடுத்துருக்காங்க எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும். வேற கலர் எடுத்துக்கிறேன். எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும். தமிழில் எல்லாம் உண்டு. தமிழின் கவிச்சுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை. தமிழால் அறிவியல் மட்டுமன்று அனைத்து இயல்களையும் கற்க முடியும் என்று என சான்றுகளுடன் எடுத்துச் சொன்ன பெருந்தகை ரசிகமணி டி கே சிதம்பரனார். பாருங்க, இவர் பேர் போடுற இடத்துல போறா ரசிகமணின்னு போட்டு தான் டி கே சின்னு போடுறாங்க. அது மாதிரி பாருங்க, இவர் சொன்ன ஒரு கொட்டேஷன் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல எல்லாமே இருக்கு, தமிழோட கவிச்சுவைக்கு ஈடுமில்லை இணையும் இல்லை, தமிழால் அறிவியல் மட்டுமின்றி அனைத்து இயல்களையும் கற்க முடியும் சொன்னவர் யாருன்னு கூட கேட்கலாம், டி கே சி. இவர் தமது இலக்கிய ரகசிய தன்மை ரசிகத்தன்மையால் தமிழுக்கும் தமிழருக்கும் புத்துணர்வு ஊட்டியவர். டி கே சியின் வீட்டு கூடத்தில் வட்ட வடிவமான தொட்டி கட்டில், அதான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, வட்டத்தொட்டின்னு சொல்லி ஒண்ணு வச்சு நடத்தினாரு அப்படின்னு, அதை தாங்க சொல்றாங்க. வட்ட வடிவமான ஒரு தொட்டி கட்டில் ஞாயிறு தோறும் மாலை ஐந்து மணிக்கு கூடிய கூட்டம் இலக்கியத்தை பற்றி பேசியது. ஒவ்வொரு சண்டேவும் ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் அந்த இடத்துல ஒரு மீட்டிங் நடக்கும். வட்டமா ஒரு தொட் இருக்கிறதுனால தான் அதுக்கு பேரு வட்டத்தொட்டி அப்படின்னே மீட்டிங்குக்கு பேரே ஆயிடுச்சு. அந்த அமைப்புக்கு பேரே வட்டத்தொட்டி.
டிகேசி இலக்கியங்களில் நயங்களை சொல்ல சொல்ல கூட்டத்தில் உள்ள அனைவரும் தங்களை மறந்து இலக்கியத்தில் திளைப்பர். தமிழின் இனிமை என்பது மட்டும் அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கும். வழக்கறிஞராக தம் தொழில் புரிவதை விட தமிழ் இன்பத்தில் திளைப்பதையே டிகேசி விரும்பினார். அவர் வக்கீலா இருக்கிறத விட இந்த தமிழ் புலவரா இருக்கிறத தான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. தமிழ் கலைகள், தமிழ் இசை, தமிழ் இலக்கியம் ஆகியவற்றின் சுவையையும் மேன்மையையும் தனித்தன்மையும் எடுத்து சொன்னார். கடிதங்களிலும் அவற்றையே வியந்து எழுதினார். அவர்தம் கடிதங்கள் இலக்கிய தரம் கொண்டு புதிய இலக்கிய வகையாகவே கருதப்பட்டன. அவர் எழுதின ஒவ்வொரு கவி கவிதை அதாவது கடிதமே ஒரு இலக்கியத்துக்கு சமமா இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இதய ஒளி, கம்பர் யார் முதலான நூல்களும் முத்தொள்ளாயிரம், கம்பராமாயணம் ஆகியவற்றுக்கு எழுதிய உரையும் இவர்தம் இலக்கிய நுகர்வு கடலின் சில அலைகள் எனலாம். பாருங்க, இதய ஒளி, கம்பர் யார், இந்த ரெண்டுமே இவரோட நூல்கள், இவர் எழுதின நூல்கள். அடுத்து முத்தொள்ளாயிரத்துக்கும் கம்பராமாயணத்துக்கும் உரை எழுதியிருக்கார். சென்னை மாநில மேலவையின் உறுப்பினராகவும் அறநிலைத்துறையின் ஆணையராகவும் திகழ்ந்த டி கே சி இயற்றிய இலக்கிய ஒளி தமிழ் அழகியலை வெளிச்சப்படுத்துகிறது படுத்தியது. அப்ப எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்திருக்காரு? சென்னை மாநில மேலவை உறுப்பினராகவும் அதே இது அறநிலைத்துறையோட ஆணையராகவும் இவர் இருந்திருக்காரு. இந்த ரெண்டும் அவர் வகித்த பதவிகள், இது ரெண்டும் எழுதின நூல்கள், இது ரெண்டும் அவர் எழுதின உரை நூல்கள். இவ்வளவுதான். இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம மொத்த யூனிட் செவன் ஃபுல்லாவே நம்மளுக்கு பதினஞ்சு கொஸ்டின் தான். இதுல நிறைய தமிழறிஞர்கள் இருக்காங்க, நிறைய திருக்குறள் இருக்கு, அதிகாரம் இருக்கு, இலக்கியங்கள் இருக்கு, நிறைய நூல்கள், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம், அந்த மாதிரி நூல்கள் இருக்கு. அவ்வளோலையும் சேர்த்து பதினஞ்சு கொஸ்டின் போது ஒரு சில பேரை வந்து இதுல ஸ்கிப் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படியே கேட்டாலும் டிகேசிக்கு இதை தாண்டி வேற கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்க மாட்டாங்க. எல்லா முக்கியமானதும் இதுலயே கவர் ஆயிருச்சு. ஓகே, மறுபடியும் உங்களுக்கு அடுத்த தலைவரோட ஒரு வீடியோல உங்களை நான் மீட் பண்றேன். Thank you, bye.